வணக்கம். நம்ம இப்போ பேச போகிற விஷயம், தமிழகத்தில் தேர்தல் களம் ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அதையொட்டி AmitShah அவர்கள் புதுக்கோட்டையில் வந்து பேசியிருந்தார். அப்படி பேசும்போது தமிழ்நாட்டுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்கள் சொன்னார். அதை கோடிட்டு காட்டணுன்றதுக்கான தான் இந்த காணொலி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூர் சம்பவம் உங்களுக்கு நல்லா தெரியும். தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் கரூர் மக்களை சந்திச்சு அவருடைய பிரச்சாரத்தை துவக்கும் போது அங்கே 41 உயிர்கள் வந்து இறந்து போய் சேதமடைஞ்சாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, விஜய்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க, ஒரு தரப்பினர் வந்து ஆளும் அரசு திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் அந்த கரூர் சம்பவம் வழக்கு வந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. அதை குறித்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் உள்துறை அமைச்சர் AmitShah அவர்கள் மேடையில் இருக்கும்போது பேசுறாரு, இந்த 41 உயிர்கள் இறந்ததற்கு காரணம் செந்தில் பாலாஜி அவர்கள் தான் அப்படின்னு. ஏன்னா ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும், அந்த கரூர் என்ற மாவட்டம் கொங்கு பகுதி ஃபுல்லா செந்தில் பாலாஜியோடைய கண்ட்ரோல் தான் அப்படின்னு. அப்போ அந்த கரூர்ல போய் விஜய் வந்து 10 ரூபா பாலாஜி குவார்டருக்கு, அதாவது மதுபானத்திற்கு மேல் 10 ரூபா வச்சு வாங்கின பாலாஜி, 10 ரூபா பாலாஜி, 10 ரூபா பாலாஜி, 10 ரூபா செந்தில் பாலாஜின்னு சொல்லி பாடல் பாடி காமிச்சாரு. அவர் பண்ண ஊழலை எடுத்து காமிச்சாரு. அப்போ என் ஊருக்கு வந்து என் மக்கள் கிட்ட என்னை பத்தியே பேசிடுவியா, நான் யார் தெரியுமா, திமுகவுடைய முக்கியமான அமைச்சர், என் ஏரியால என்னை பத்தி பேசிடுவியான்னு சொல்லி உனக்கு எதிராக நான் நடந்து காட்டுறேன்னு சொல்லி சில அசம்பாவிதங்களை செய்திருப்பார் செந்தில் பாலாஜி அவர்கள்னு அப்பவே ஒரு தகவல்லாம் வந்துச்சு. ஆனா இதை நயினார் நாகேந்திரன் அவர்கள் உள்துறை அமைச்சர் AmitShah வோட முன்னிலையில இந்த வார்த்தையை சொல்றாரு, பகிரங்கமா சொல்றாரு, 41 உயிர்கள் இறந்ததற்கு செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னா இந்த சிபிசிஐடி கிட்ட ஏதோ ஒரு தகவல் சிக்கியிருக்கு, ஏதோ ஒரு ஆதாரம் சிக்கியிருக்கு, அதுல செந்தில் பாலாஜி தான் இந்த வேலையை செய்திருப்பார் அப்படின்னு சொல்லி சில ஆதாரங்கள் சிக்குனதுனாலதான் இவ்வளவு ஆணித்தரமா பகிரங்கமா நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த விஷயத்த சொன்னார். குறிப்பா செந்தில் பாலாஜி அவர்கள் ஏற்கனவே PMLA Act, Prevention of Money Laundering Act அப்படின்ற சட்டத்து மூலியமா கைது செய்யப்பட்டவர். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குல வந்து சிக்கினாரு. ஏன்னா இந்த கண்டக்டர்களுக்கு ஒரு கண்டக்டருக்கு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபான்னு போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும்போது அஇஅதிமுகல இவர் பணம் வாங்கிக்கிட்டு கவர்மெண்ட் வேலை கொடுத்தாங்க. அதனால அந்த பணத்தை எடுத்துட்டு போய் இவங்க வெளிநாட்டுல ஹவாலா மூலயமா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை கண்டுபிடிச்சி தான் இடி அவர்கள் அவர்கள் மேல வழக்கு பதிவு செய்து அவர் சிறைக்கு சென்றார். 200 நாட்களுக்கு மேலாக விசாரணை கைதியாகவே செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்ந்தார். ஆனா இந்த விஷயத்த முன்னாடி சொன்னதே வந்து பாத்தீங்கன்னா திமுக தலைவர் ஸ்டாலின் தான். கரூர்ல மீட்டிங் போட்டு பேசும்போது இங்க ஒருத்தர் இருக்காரு செந்தில் பாலாஜின்னு, அவர் தம்பி அசோக்கும் ஊழல் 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 பண்ணி சேர்த்து வச்சிருக்கிறாங்க, அதை நம்ம ஆட்சிக்கு வந்தா வெளிக்கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்தவுடனே செந்தில் பாலாஜி அவர்கள் அமமுக கட்சி தலைவர் டிடிவி தினகரன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில கட்சிகள்ல இருந்து 5 கட்சி மாறி தான் திமுகல போய் இணைஞ்சாரு. திமுகல இணைஞ்ச உடனே ஸ்டாலின் அவர்களுக்கு மிக உற்சாகமான வரவேற்பு கொடுத்து முக்கிய துறையான மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை மற்றும் மின்சாரத்துறையை வந்து அமைச்சராக அதாவது ஒரு நபருக்கு 2 துறைகளை கொடுத்து முக்கியமான துறைகளான ரெண்டுமே முக்கியமான துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வு, மின்சாரத்துறை ரெண்டுத்தையுமே செந்தில் பாலாஜி கிட்ட பார்த்துக்க சொல்லி கொடுத்தாரு. சரியான கலெக்ஷன் பண்ணி செந்தில் பாலாஜி கொடுக்குறாருன்னு சில தகவலும் வந்தது. அப்படிப்பட்டவரை இப்போ AmitShah முன்னாடி நயினார் குறிப்பிட்டு சொல்லியிருக்காருன்னா அப்போ செந்தில் பாலாஜி மீண்டும் கைதாக போகிறார். ஏன்னா செந்தில் பாலாஜி கிட்ட 60 தொகுதி வந்து கட்டுப்பாட்டில் இருக்கு, திமுகவுடைய 60 தொகுதி. ஏன்னா செந்தில் பாலாஜியும் சாதாரணமான ஆள் கிடையாது, அரசியலை வந்து சுவாசிக்கக்கூடியவர், பணம் செலவு பண்ணி மக்கள் மத்தியில ஓட்டு வாங்கி திமுகவை ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிறவர். ஆனா முக்கியமான ஆளான முக்கிய புள்ளியான செந்தில் பாலாஜி இப்போ இந்த கரூர் சம்பவத்தின் மூலம் கைது செய்யப்பட்டால் திமுகவோட தோல்வி நிச்சயம். அப்போ மீண்டும் கைதாக போகிறார் செந்தில் பாலாஜின்ற நியூஸ் நமக்கு தகவல் சொல்றாங்க. உண்மையிலே செந்தில் பாலாஜி மீண்டும் கைது செய்யப்பட்டால் அவர்கள் மனைவி மணிமேகலையெல்லாம் வந்து ரொம்ப போராட்டம் பண்ணாங்க. இந்த PMLA ஆக்டுக்கு ஆட்கொணர்வு மனுலாம் போட்டாங்க, ஏபிஎஸ் கார்பரேட்ஸ்லாம் போட்டாங்க கோர்ட்ல. இப்போ மீண்டும் அவர் கைதானாரு அப்படின்னா திமுகவுடைய தோல்வி நிச்சயம் உறுதி. ஏன்னா செந்தில் பாலாஜி ஒன்றும் வாராது வந்த மாமனிதர் கிடையாது. இந்த கரூர் சம்பவம் 41 உயிர்கள் இழந்ததுக்கு நிச்சயமா செந்தில் பாலாஜி ஒரு காரணமாக அமைந்திருப்பார். ஆனா அந்த விஷயம் இந்த சிபிசிஐடிக்கு மாற்றினதுனால, சிபிசிஐடிக்கு இந்த வழக்கை மாத்தினதுனால, தெரிஞ்சதுனால செந்தில் பாலாஜி கைதாக போகிறார்னு சொல்றாங்க. அப்படி கைதானார்னா திமுகவுடைய தோல்வி வந்து நிச்சயமா வந்து உறுதியா நம்ம சொல்லலாம். இந்த திமுக ஆட்சிக்கு வந்து இந்த கிட்னியை திருடினாங்க. நாமக்கல்ல இருக்கிற நாமக்கல் எம்எல்ஏ கதிரவன், அப்புறம் தனலட்சுமி சீனிவாசன், இந்த குழுமம், இந்த மருத்துவக் கல்லூரி குழுமம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த ஏழை மக்கள் கிட்ட அவங்களோட கிட்னியை வாங்கி பிறருக்கு வித்து 80 லட்ச ரூபான்னு ஒரு ஆள்கிட்ட கிட்னி வாங்கி 5 லட்ச ரூபாய் தான் அந்த ஏழைக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி கிட்னியை திருடி வித்து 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 தான் கேட்டலாக் அப்படின்ற ஒரு சொகுசு காரு, அந்த காரை வந்து வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செஞ்சு tamilnadu ல ஓட்டினாங்க. அந்த கேட்டலாக்ன்ற காரு அமெரிக்க அதிபர் ஜான் பைடன் பயன்படுத்திய காரு. எப்படி இந்த அளவுக்கு கார் வாங்குறாங்கன்னா இந்த கிட்னியை திருடி வித்து தான். ரோல்ஸ் ராய்ல்ஸு இந்த மாதிரி ஏழை மக்களுடைய கிட்னியை திருடி வித்து இந்த நாமக்கல் எம்எல்ஏ கதிரவனும் அவர் தனலட்சுமி சீனிவாசன் காலேஜ் குடும்பத்தோடைய உரிமையாளரும் அவங்க அப்பா, இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சொகுசு கார்ல இந்த கிட்னியை திருடி வித்த காசுல தான் போறாங்க. அவர்கள் மேல ஒரு எஃப்ஐஆர் கிடையாது, ஒரு கைது நடவடிக்கை கிடையாது. இந்த திராவிட மாடல் அரசாங்கம் அவர்களை காப்பாற்றுகிறது. ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வந்து கிட்னி, பொதுமக்கள் கிட்னியை திருடி வித்து நீங்க ஆட்சிக்கு வந்து சம்பாதிக்கிறீங்களே, இது எந்த அளவுக்கு? இப்போ இந்த தமிழக மக்களுக்கு ஒரு பாதுகாப்பே இல்லை. எதெல்லாம் திருடுறான் பாருங்க. ஏதோ வந்து உழைப்பை திருடுறான், பணத்தை திருடுறான்னு பார்த்தா கிட்னியை திருடிட்டான். இந்த மாதிரி திமுக காரர்கள் கிட்னியை திருடி வித்துட்டாங்க. இப்போ அடுத்து என்னன்னா, திமுகவுடைய முன்னாள் அமைச்சர், அதாவது கருணாநிதி ஆட்சியில் இருக்கும்போது, கருணாநிதி முதல்வராக இருக்கும்போது வனத்துறை அமைச்சராக இருந்த செல்வராஜ் அவர்களோட மருமகன் ராஜரத்தினம்ன்ற மருத்துவர் இதே மாதிரி மகாராஷ்டிரா மாநிலத்துல விவசாயிகள் கிட்ட கிட்னியை திருட்டார். இதை மகாராஷ்டிரா மாநிலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து அவர்களை கைது செய்ய திருச்சி வந்திருக்கிறாங்க. வரும்போது இந்த ராஜரத்தினம்ன்ற மருத்துவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. அப்போ பாருங்க, குறிப்பா இந்த கிட்னி திருட்டுல ஈடுபடுறாங்க இந்த திமுக கட்சிக்காரங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், மீண்டும் திமுக ஒரு உதாரணத்துக்கு ஒரு பேச்சுக்கு ஆட்சிக்கு வந்துட்டா கிட்னி திருடுவாங்க, நம்ம மக்களோட உழைப்பை திருடுவாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சிராஜ் போன்ற வட மாநிலத்தவரை வெட்டி கொன்னாங்களே, வெட்டினானுங்களே, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, காவலர்களே போலீஸ்காரங்களே பெண்களை கற்பழிச்சாங்க, பாலியல் கொடுமை நடந்தது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு என்ன நடந்தது, கோவையில இருக்கிற மாணவிக்கு என்ன நடந்தது, இந்த மாதிரி கூட்டு பாலியல் புகார்கள் எவ்வளோ வரும். அப்போ இந்த ஆட்சியில நமக்கு மீண்டும் திமுகவை வர வைக்கணும்னு நினைச்சா, மீண்டும் திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று மக்கள் நினைத்தால் இந்த சம்பவங்கள்லாம் கண்ணில் வந்து போவாது. யார் அந்த சார்? அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த துயரம், அந்த ஞானசேகரன் திமுகவுடைய உறுப்பினர், அந்த ஞானசேகரனுக்கு குண்டாஸ் ரத்து செய்யப்பட்டது. ஆனா விவசாயிகளுக்காக போராடிய அருள் மீது குண்டாஸ் போடப்பட்டது. இதையெல்லாம் மக்கள் கவனிக்கணும். இதெல்லாம் மக்கள் கிட்ட நம்ம எடுத்து ஏன் சொல்றோம்னா, இந்த ஆட்சியின் அவலங்கள் இவை அனைத்தும் இந்த மக்கள் இதை உணரணும். ஏன்னா குறிப்பா பெண் பிள்ளைகளுக்கு இந்த ஆட்சியில பாதுகாப்பே இல்லை. காவலர்களே போலீஸ்காரங்களே வந்து பொண்ணுங்களை கற்பழிச்சாங்க. என்ன நடவடிக்கை எடுத்தார் இந்த திராவிட மாடல் பொம்மை முதல்வர்? ஒரு நடவடிக்கை கிடையாது. அப்போ இந்த திமுகக்கு யாரெல்லாம் வாக்களிக்கணும், மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்களோ அவர்கள்லாம் திருப்பரங்குன்றம் விஷயத்தை பார்க்கணும். கஞ்சா புழக்கம், இந்த சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் சொன்னாரு, தமிழகத்தில் 0% தான் கஞ்சா இருக்கிறதுன்னு. அப்படி இருந்தா இந்த வடமாநில இந்தியனான சிராஜ ஏன் இந்த 4 சிறார்கள் வெட்டி கொல்றாங்க? கஞ்சா பழக்கத்தினால தானே. ஸ்டான்லி மருத்துவமனையில கஞ்சா செடி வளரல. அப்போ இதையெல்லாம் தெரிஞ்சு எப்படி 0% கஞ்சா இருக்குன்னு மா சுப்பிரமணியன் பச்சை பொய்ய பேசுறாரு மீடியால.
அப்போ இதையெல்லாம் மக்கள் கவனிக்கணும். கஞ்சா, அபின்னு, பெத்தமட்டாயின்ற போதை, அதாவது எக்ஸ்ட்ரீம் லெவல் போதைப் பொருட்கள்லாம் tamilnadu நடமாடுகிறது. குறிப்பா பள்ளி குழந்தைகள் கையில, பள்ளி மாணவர்கள் கையில இந்த கஞ்சா புழக்கம் அதிகரித்திருக்கிறது. இதெல்லாம் இந்த தமிழக மாணவர்களுக்கு நிச்சயம் நல்லதே கிடையாது. அப்போ இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும். குறிப்பா இந்த ஆட்சி மீண்டும் வந்தால் இத்தனை நடந்த கொடுமைகள் எல்லாம் மீண்டும் அதிக அளவில் நடைபெறும். ஆனால் மக்கள் எல்லாத்தையும் சிந்திச்சு இந்த ஆட்சியில் நடந்த அவலங்களை பார்த்து தான் வாக்களிப்பாங்க. குறிப்பா நம்ம மக்கள்கிட்ட சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, இந்த ஆட்சியின் அவலங்கள் ஒன்றா இரண்டா பட்டியலிட ஆட்சியே இல்லை, அலங்கோல ஆட்சி. இந்த 4.5 ஆண்டு ஆட்சி என்பது அலங்கோல ஆட்சி. ஆனா கடைசியா அந்த பொங்கலுக்கு 3000 ரூபாய் கொடுத்துட்டா இந்த மக்கள் வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த திராவிட மாடல் அரசாங்கம் நம் மக்களை எவ்வளவு தரம் தாழ்த்தி அவங்க எடை போடுறாங்க பாருங்க. இந்த 3000 ரூபாயில என் மக்கள் பட்ட கொஞ்ச நஞ்ச வேதனையா? மின்சாரம் விலையை உயர்த்தினீங்க, சொத்து வரியை உயர்த்தினீங்க, பால் விலையை உயர்த்தினீங்க, விடியல் பயணம், பேருந்து, மகளிருக்கு பேருந்து பயணம் இலவசம் சொல்லி ஓசில போறீங்க ஓசில போறீங்கன்னு சொன்னீங்க. வைணவத்தையும் சைவத்தையும் அசிங்க அசிங்கமா பேசினாங்க பொன்முடி என்ற அமைச்சர். இந்த மாதிரி எங்க மக்களுக்கு இலவசம் என்ற பேர்ல எங்கள் பணத்தை எங்களுக்கு கொடுத்துட்டு, ஆனா எங்களை நீங்க பேசின விஷயங்கள் தரைக்குறைவான விஷயம். 1000 ரூபாய் கொடுத்தா உன் கேர்ள் ஃப்ரெண்டோட சினிமாக்கு போவ, ரீசார்ஜ் பண்ணிப்ப, சிவி சிங்கார்ச்சின்னு லிப்ஸ்டிக் போட்டுன்னு வந்திருக்கான்னு துரைமுருகனும் அவர் பையன் கதிரானந்தும் பேசினாங்க காட்பாடியில. இந்த மாதிரி எங்க தமிழ் பெண்களை கேவலமா பேசிட்டு இன்னைக்கு தமிழர்களுடைய வாக்குகள் வேண்டும் என்பதற்காக ஒரு பராசக்தின்னு ஒரு படத்தை எடுத்து அது மூலயமா வாக்குகளை சேகரிக்க நினைக்க திமுக அரசாங்கம் எங்கள் தமிழர்கள் படமான சல்லியர்கள் படத்தை திரையிடக்கூடாதுன்னு சொல்லி இந்த திராவிட படமான பராசக்தியை வைத்து அரசியல் செய்ய நினைக்கிறார்கள் திமுக காரர்கள். ஆனா மக்களுக்கு தெரியும் எது நம் இனத்திற்கான படம் என்பது. இதனை தொடர்ந்து செந்தில் பாலாஜி மட்டுமல்ல, சில மூத்த அமைச்சர்களும் கைதாக போகிறார்கள். யாருன்னா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவுத்துறையில ஏகப்பட்ட ஊழல். அதுல முதலிடம் யாருன்னா மூர்த்தி அவர்கள் தான். அதுக்கப்புறம் KN Nehru, உங்களுக்கே தெரியும், இடி வந்து கடிதம் அனுப்பியிருக்கு. இன்னை வரைக்கும் KN Nehru மேல FIR போடாமல் இருக்கிறாங்க. அப்போ மூர்த்தி, ஏவா வேலு தான் வந்து நெடுஞ்சாலைத்துறையில டெண்டர் டெண்டர்னு ஊழல், சரியான ஊழல் ஏவா வேலு. அப்போ ஏவா வேலு, மூர்த்தி, KN Nehru போன்ற முன்னணி அமைச்சர்கள் எல்லாம் வந்து கைது செய்யப்பட போறாங்க. அதுவும் இந்த தேர்தல் நெருக்கத்துல. ஏன்னா இவர்கள் செய்த ஊழல் என்பது அளப்பரியானது. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட எத்தனையோ 2000 கோடி 3000 கோடி ஊழல். இந்த அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டால் ஒருவேளை பல உண்மைகள் வெளிவரும். ஏன்னா இந்த தமிழகத்துல இந்த 4.5 ஆண்டுல இவங்க ஊழல் பண்ண விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்தை சுரண்டி தின்னுட்டாங்க. இதுக்கப்புறம் எதுவுமே இல்லை அப்படின்ற கட்டத்துல இப்ப கடைசியா நிக்கிறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த பொங்கல் பரிசே 3000 ரூபாய் தராங்கல்ல. ஆட்சிக்கு 2021க்கு வந்தாங்க, 2022ல பொங்கல் பரிசு தரல. 2023ல 1000 ரூபாய் கொடுத்தாங்க. 2024லயும் பொங்கல் பரிசு 1000 ரூபாய் கொடுத்தாங்க. 2025ல பொங்கல் பரிசு தரல. இப்போ 2026ல 3000 ரூபாய் கொடுக்குறாங்க. அப்போ ஏன் இந்த 2026ல 3000 ரூபாய்னா, தேர்தல் வரப்போகுது ஏப்ரல் மாசம். இந்த தேர்தலுக்காக தான் இந்த 3000 ரூபாய். நமக்கு வெறும் 5000 ரூபாய் கொடுத்துட்டு இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே நம்ம ரேஷன் குடும்ப அட்டைதாரர் ஒரு ரேஷன் அட்டை மீது 2.5 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ 2.5 லட்ச ரூபாய் கடன் வாங்கி நமக்கு கொடுத்தது வெறும் 5000 ரூபாய் தான். இந்த திமுக ஆட்சியாளர்கள் நம் மீது வைத்துள்ள கடன் 2.5 லட்சம். அப்போ தமிழக மக்கள் சிந்திக்கணும், இவங்க சுயலாபத்துக்கு ஆட்சி பண்ணி நம்ம மீது கடனை சுமத்துறாங்க. இந்த கடன் யாருக்கு அடைக்கணும்? நாம, நம்ம பிள்ளைங்க, நம்ம பேர பிள்ளைங்க வேலைக்கு போய் நாம கட்டக்கூடிய வரி தான் இந்த கடன் அடைக்க உதவும். அப்போ இந்த திமுக காரர்கள் எவ்வளவு அநியாயம் அக்ரூம்பு செய்கிறார்கள், ஊழல் ஊழல்னு இவங்க சம்பாதிச்சுட்டு போயிட்டு கடனை மட்டும் நம்ம மேல செலுத்துறாங்க. இதுல குறிப்பா இந்த புதுக்கோட்டையில AmitShah அவர்கள் பேசியிருப்பாங்க. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் இந்த ஒரு குடும்பம் மட்டும் தமிழகத்தில் ஆட்சி ஆள்வதை நாங்கள் கண்டிக்கின்றோம். அதாவது ஒரு குடும்பம் மட்டும் தமிழகத்துல ஆட்சி ஆளுது, செழிப்பா வாழுது. மீண்டும் இவர்கள் உதயநிதியை முதல்வராக்க முயற்சி செய்கிறார்கள். ஒருபோதும் bjp உள்ளவரை உதயநிதியை மீண்டும் முதல்வராக ஆக்க முடியாது. இதற்காக நான் போராடுவேன், bjp போராடும் சொல்லி AmitShah சொல்லியிருப்பாரு. நீங்க நல்லா ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தெரியும், அரசியல் சாணக்கியரான AmitShah இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு அப்படின்னா மீண்டும் உதயநிதி அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா இவங்க காங்கிரஸ் முத்து பாரத்னு சொல்லி இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை இருக்கிற இடமே தெரியாம ஆக்குனது bjp அவர்கள். அப்போ bjp திமுகவை எதிர்க்க ஆரம்பித்து விட்டது. இனி திமுகவால் bjpயிடம் சரிக்கு சமமாக நிற்க முடியாது. நீங்க நல்லா பாருங்க, ஸ்டாலின் முதல்வர் ஆயிட்டாரு, இப்போ உதயநிதியை முதல்வர் ஆக்கணும்னு சொல்லி துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி முடிகிற காலத்துல ஓய்வூதியம் பென்ஷன் ஸ்கீம் எல்லாம் அறிமுகப்படுத்துறாங்க. இந்த பென்ஷன் ஸ்கீம் அறிமுகப்படுத்தினார்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், இந்த இடைநிலை ஆசிரியர்கள் போராடினாங்கள தங்கள் வாழ்வாதாரத்திற்காக, சம வேலைக்கு சம ஊதியம் சொல்லி, அவர்கள் மீது 996 நபர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. பொது இடத்தில் கூடுதல், அரசாங்கத்தை எதிர்த்து பேசுதல், அரசு பணியாளர்களை வேலை செய்யாமல் தடுத்தல்னு சொல்லி ஒரு 4-5 பிரிவுல 996 நபர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த வழக்கை வாபஸ் வாங்கலாம்ல. ஏன்னா திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி 311 கீழே தான் அவங்க அந்த போராட்டம் நடத்துறாங்க. நீங்க தானே எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க, அந்த வாக்குறுதியை ஏன் செயல்படுத்தல அப்படின்னு சொல்லி திமுக கொடுத்த வாக்குறுதியை போராடினா அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை சிறையில் அடைக்கின்ற திமுக இப்போ இந்த ஓய்வூதியம் பென்ஷனுக்கு மட்டும் ஏன் உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க? அப்போ மக்கள் சிந்திக்கணும், இவங்க எதுக்குமே ஜிஓ பாஸ் பண்ண மாட்டாங்க, வெறும் வெற்று அறிக்கை மட்டும்தான். இப்ப இடைநிலை ஆசிரியர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, தூய்மை பணியாளர்கள், நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள் 158 நாளாக இன்றைக்கும் கூவத்துல இறங்கி போராடி கொண்டுதான் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏன் இவங்க நிவாரணம் தரல? ஏன் தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு பேசவே இல்லை? அப்போ இந்த அரசாங்கம் மீண்டும் ஆட்சிக்கு வரணும், ஆனா மக்கள் பயன்பாட்டிற்கு எதுவுமே செய்யக்கூடாது. இதே மவுண்ட் ரோட்ல கார் ரேஸ் நடத்தினார் உதயநிதி நிவேதா பெத்துராஜ்ன்ற நடிகைக்காக. ஆனா இந்த மக்களை சந்திச்சு பேச முடியாது, தூய்மை பணியாளர்களோட கோரிக்கையை நிறைவேற்ற முடியாது, செவிலியர்கள் கோரிக்கையை நிறைவேற்ற முடியாது, ஆசிரியர்கள் கோரிக்கையை நிறைவேற்ற முடியாது. ஆனா ஒரு நடிகைக்காக மவுண்ட் ரோட்ல கார் ரேஸ் நடத்த முடியுமா? அப்போ இதையெல்லாம் மக்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆட்சி என்பது ஆட்சியாக இல்லாமல் இருள் சூழ்ந்த தமிழகமாக மாறிவிடும். திமுக என்பது அரசியலில் மட்டுமல்ல, தமிழகத்தை விட்டே அகற்றப்படக்கூடிய கட்சி. ஏன்னா தன் சுயலாபத்திற்காக வேலை செய்பவர்கள். இதுல இந்த திமுக காரங்க முக்கியமா சொல்றது என்னன்னா, சனாதானத்தை அழிக்க வேண்டும், மலேரியா போல டெங்கு போல அழிக்க வேண்டும் என்று சொல்வதை போல என்று சொன்னார்கள். அதாவது சனாதானம் என்பது இந்து மதம், அப்போ இந்து மதத்தை மலேரியா போல டெங்கு போல அழிக்க வேண்டுமா? இதையும் விட்டு ஒரு படி மேல போய் சனாதானம் என்பது எய்ட்ஸ் போல HIV போல அது பரவி கொண்டு இருக்கிறது, அதை அழிக்க வேண்டும், அப்போ இந்து மதத்தை அழிக்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தை திமுக அவர்கள் மேற்கொள்கிறார்கள். அதான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், இந்த மாதிரி வேற மதத்தை அழிக்க வேணும்னு சொல்ல முடியுமா? வேற மதத்தை பத்தி அவர்கள் செய்யற வழிபாடை பத்தி பேச முடியுமா? அது மூட நம்பிக்கையாவே இருக்கட்டும். விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத முதல்வர் mkstalin கிறிஸ்துமஸுக்கோ ரம்ஜானுக்கோ வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியுமா? அப்போ இவர்கள் குறிப்பிட்டு சனாதானத்தை மட்டும் அழிக்க வேண்டும் என்று கூறுவது எதன் அடிப்படையில்? இந்துக்கள் எல்லாம் இளிச்சவாயர்கள். இதை வந்து AmitShah அவர்கள் கோட் பண்ணி சொல்லியிருப்பாரு, இந்தியா ஃபுல்லா எங்கேயுமே இந்த மாதிரி சனாதானத்தை அழிக்கணும், சனாதானத்தை ஒழிப்பேன், இந்து மதத்தை ஒழிப்பேன்னு எந்த மாநிலத்திலையும் சொல்லலை. ஆனா தமிழகத்தில் மட்டும் குறிப்பிட்டு சனாதானத்தை ஒழிப்பேன், அது மலேரியா டெங்கு போன்றதுன்னு சொல்லி இந்த ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் தொடர்ந்து கூறிக்கொண்டு வருவது அமித்ஷாவுடைய நாலேஜுக்கு போனதுனால இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை தமிழகத்தில் ஆட்சி செய்ய விடக்கூடாது. திருப்பரங்குன்றம் விஷயத்திலேயே இவங்க இந்து மக்களுக்கு செய்தது அநீதி. குறிப்பா நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்தாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இவங்க இந்துக்களுக்கு துரோகம் செய்வாங்க, ஆனா தேர்தல் நேரத்துல வேலை தூக்குவாங்க. இதையெல்லாம் தொடர்ந்து கவனிச்ச AmitShah அவர்கள் இந்த குடும்பத்தை மீண்டும் ஆட்சியால விடக்கூடாதுன்னு சொல்லி பேசியிருப்பாரு. இது நம்ம முக்கியமான விஷயம். AmitShah அவர்கள் வாயில இந்த வார்த்தை வருகிறது என்றால் மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சி வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், வைத்தியலிங்கம் போன்றவர்கள் இந்த என்டிஏ கூட்டணிக்கு வருவதாக சம்மதம் தெரிவித்து விட்டார்கள். அதாவது சம்மதம் சொல்லிட்டாங்க. அது குறித்து AmitShah அவர்கள் எடப்பாடி பழனிசாமியுடன் கேட்கும்போது அவர்களை கூட்டணியில் சேர்த்து கொள்ளலாம் சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சம்மதித்து விட்டார்கள். கூடிய விரைவில் 2026 சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ அலைன்ஸ்ல ஓபிஎஸ், டிடிவி தினகரன், ஏன் விஜயும் வந்து சேரப்போவதாக தகவல் சொல்றாங்க. ஒருவேளை காங்கிரஸ் டிவிகே உடன், காங்கிரஸ் தவெகவுடன் சேரவில்லை என்றால் தவெக தலைவர் விஜய் தன்னை என்டிஏ அலைன்ஸில் இணைத்துக் கொள்வார் அப்படின்னு தகவல் சொல்றாங்க. எப்படியா இருந்தாலும் 2026 அதிமுக பாஜக கூட்டணி தான் வெற்றி அடைய போகிறது. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் எதுவுமே இல்லை. மக்கள் அவர்கள் சிந்திக்கணும். இந்த திமுக நமக்கு இழைத்த அநீதிகள், அக்குறும்புகள், நம் தமிழ் மக்கள் மீது செய்த துரோகங்கள், நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் போராடிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் இவர்கள் என்ன பண்றாங்க, வெல்லும் மகளிரணி மாநாடுன்னு சொல்லி ஒன்று நடத்துனாங்க. ஆனா இங்க மகளிர்கள் தான் போராடுறாங்க. தூய்மை பணியாளர்கள் இருந்து இடைநிலை ஆசிரியர்கள் இருந்து யாரையுமே கூப்பிட்டு பேசல. அப்ப அந்த மகளிரணி மாநாட்டை யாருக்காக நடத்துனாங்க? இவங்க மக்களுக்காக ஆட்சி நடத்தாம தங்கள் சுயலாபத்திற்காக ஆட்சி நடத்தும் ஆட்சியாளர்களை புறம் தள்ளுவோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு தக்க பதிலடி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.